அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் இரண்டு தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, கனமழை எச்சரிக்கையால் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிப்பு எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் கூடுதலாகவும் பார்க்க போறோம். அண்ட் நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. கனமழை எச்சரிக்கையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்கால் அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடுக்கப்பட்டுள்ளது. இது பார்த்தீங்கன்னா இப்போ கடலூர்ல பார்த்தீங்கன்னா சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, இலங்கை கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள குறிப்பாக தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று காலை அதாவது எட்டு முப்பது மணி அளவுல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மற்றும் அதனையொட்டிய இலங்கை கடலோர பகுதியிலும் நிலவியது சொல்லியிருக்காங்க. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மேற்கு மற்றும் வடமேற்கு திசையில மெதுவாக நகரக்கூடும் அப்படின்ற ஒரு கூடுதல் தகவலும் சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இதனை முன்னிட்டு தமிழகத்துல அநேக இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை இன்று பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை முன்னிட்டு புதுச்சேரி, காரைக்காலில் அனைத்து பள்ளிகள் மற்றும் பல் கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை விடப்படுகிறது என கல்வித்துறை அமைச்சர் வந்து நமச்சிவாயம் அவர்கள் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. இதனால அரசு தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை என அறிவிக்கப்பட்ட நிலையில இதே போன்று கடலூர்ல கனமழை எச்சரிக்கையால பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்க வெளியிட அதை வெளியிட்டிருக்காங்க. இதனை கலெக்டர் வந்து சி பி ஆதித்யா செந்தில்குமார் அவர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்காங்க, இந்த மாதிரி விடுமுறை என்று பள்ளிக்கு மட்டும். ஸோ இது போன்ற மேலும் எந்தெந்த பள்ளிகளுக்கு மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.